அனைவருக்கு வணக்கம் ஸோ இன்னைக்கு நேற்று நடந்த ஒரு சம்பவத்துக்கு பற்றி நான் பேசுகிறேன் ஸோ நேற்று அஞ்சாந்தேதி நடந்த ஒரு சம்பவம் சாயங்காலம் ஏழு கால் மணிக்கு பெரம்பூர் வேணுகோபால் சாமி கோயில் திருவை சிறந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வயது ஐம்பத்தி ரெண்டு அப்பா பெயர் கிருஷ்ணன் என்பவரே அவரது வீட்டின் முன்பு தெரியாதே அந்த சிலர் காத்தினர் அந்த தகவல் அறிந்த காவல் துறையினர் உடனடியாக சம்பவம் எடுத்து சென்ற இன்ஜர்ட் பர்சன்ஸ் ஆம்புலன்ஸ் மூலம் ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைத்தனர் அவரை சொத்தித்த மருத்துவர்கள் அவர் இருந்து வீட்டதாக அறிவித்தனர் இது தொடர்பாக இருந்தவரின் சகோதரர் வீரமணி என்பவரின் புகாரின் பேரில் கேவன் செம்பியம் காவல் நிலையத்தில் கொள்ளை வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது மேலும் அந்த மர்டர் காரணத்தை கண்டறிந்து சம்பவத்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வெண்டி திருஸ்ராகர் ஐபிஎஸ் அடிஷனல் கமிஷன் நார்த் அவர்கள் மூலயமா ஒரு ஸ்பெஷல் டீம் அந்த பத்து டீம் அமைக்கப்பட்டது இந்த ஸ்பெஷல் டீம் உடனடி நடவடிக்கை பண்ணிட்டு அந்த சீன் ஆஃப் கிரைம்ல போயிட்டு அங்கு சிசிடிவி மீதி சில நம்ம செல்போன் டவர் லொகேஷன் பார்த்துட்டு அவங்க அந்த மூணு மணி நேரத்துக்கு உள்ளே எட்டு சஸ்பெக்ட்ஸ் அதில் சில பேருக்கு பொன்னை பாலு ஒரு திருமலை மணிவண்ணன் திருவெங்கடம் ராமு சந்தோஷ் அருள் மற்றும் செல்வராஜ் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர் விசாரணையில் மேற்படி எட்டு சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய புற குற்றவாளிகளை கைது செய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது சம்பவத்தில் போது மேற்படி ஆம்ஸ்டாங் உடன் இருந்த அவருடைய சகோதரர் வீரமணி அவருடைய நண்பர் பாலாஜி மற்றும் டிரைவர் அப்துல் கனி ஆகியோரும் மேற்படி தாக்குத்தில் காயமடைந்தனர் அவர்களுக்கு உயிர் மருத்துவக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது இப்போது அங்கு நிலைமை கட்டுக்குள்ள உள்ளது மேலும் முக்கிய இடங்களில் தேவையான பந்தோபஸ்தரின்பின் மேற்கொள்ளப்பட்டுள்ளது ஸோ இன்னைக்கு நம்ம பேசும்போது அவங்க நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருந்து அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அனுப்புறதுக்கு இப்போ அவங்க ரெடியாக இருக்கிறாங்க ஸோ இது நம்ம நாளைக்கு அவங்களுடைய இந்த பாடி அந்த பரியல் முடித்த வரைக்கும் சிலர் இடங்களில் முக்கியமான இடங்களில் தேவையே இருந்த நம்ம பந்தோபஸ்து ஏற்பாட்டு பண்ணி கொடுத்துருக்கோம் காலையில் இருந்து அவங்க சில இடம் சொன்னாங்க அவங்க மொழிமா அவங்க பேச்சுவார்த்தை நடக்குது அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க டிசிஷன் எடுக்கிறாங்க அது மேலே நம்ம எப்படி தேவை இருந்தால் சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த பரியலுக்கு ஒரு பந்தோபஸ்து தர்றோம் நம்ம கேஸை பற்றி இப்போ சில பேர் அவங்க பிடிச்சிருக்காங்க இந்த வழக்கில் நம்ம டீம் விசாரிக்கிறாங்க போது நமக்கு நிறைய தகவல்கள் இப்போது நமக்கு கிடைச்சிது அந்த தகவலில் சில விசாரிக்கும் வேற ஆள் எத்தனை பேர் இதில் இருக்கிறாங்க அதில் வேறு என்ன கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்குது எந்த வாகனத்தில் வந்திருக்காங்க எந்த எந்த அந்த வெப்பன்ஸு கத்தி கத்தி தவிர வேறு என்ன அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அதை எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம சீனியர் ஆஃபீஸர்ஸ் மூலிமா இதை சரியான விசாரிச்சதுக்கு ஸோ நாளைக்கு நம்ம விசாரிச்சுட்டு முடிச்சுட்டு கேஸு பிடி போகணும் ட்ரையல் போகணும் இதை சரியான தண்டனை வரிக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் ஸோ இது